ஹாய் பீப்புள்ஸ், ரெண்டு நியூஸ் பார்க்க போகிறோங்க. ஒரு நியூஸ் ஃப்ளைட் ஆக்சிடென்ட், இன்னொரு நியூஸ் ஒரு தரமான சம்பவம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நியூஸ் என்னென்னா ஃப்ளைட் ஆக்சிடென்ட். இந்த ஃப்ளைட்டு பார்த்தீங்க அப்படின்னா L410 டர்போலெட் அப்படிங்கிற ஒரு சின்ன பேசஞ்சர் விமானம். ஓகேங்களா? இந்த விமானம் பார்த்தீங்கன்னா காங்கோ அப்படிங்கிற நேசனுக்கு சொந்தமானது. இந்த காங்கோங்கிற நேசனை நீங்கள் அயன் படத்தில் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? இந்த காங்கோங்கிற நேசன் ஆப்பிரிக்காவில் இருக்குது. ஓகேங்களா? இந்த காங்கோங்கிற நேசனில் வந்து கின்சாசா அப்படிங்கிற இடத்துல இருந்து பதுந்து அப்படிங்கிற இடத்துக்கு ட்ராவல் ஆகிட்டு இருக்கும்போது தான் இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. நீங்கள் ஃப்ளைட்டில் வந்து இன்ஜின் கோளாறு ஆகி ஆக்சிடென்ட் நடந்தது, ஃப்ளைட்டை ஹைஜாக் நடக்கும்போது ஆக்சிடென்ட் நடந்தது, எக்ஸ்ட்ரீம் வெதர் கண்டிஷன்னால ஆக்சிடென்ட் நடந்தது பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? ஆனால் இந்த ஃப்ளைட் ஒரு முதலையால் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. ஓகேங்களா? என்ன விக்னேஸ்வரர் சொல்கிற, முதல்ல தண்ணிக்குள்ளே இருக்கும், ஃப்ளைட்டு காற்றுக்கு மேலே வானத்தில் பறக்கும், இதில் எப்படி என்ன நடந்துச்சுன்னு யோசிக்கிறீங்க? ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளைட்டில் இருக்கிற ஒரு பயனாளர், ஒரு பேசஞ்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்போர்ட்ஸ் பேக்கில் வச்சு ஒரு முதலையை கடத்திருக்காங்க, ஸ்மக்லிங் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த முதல்ல மிட் நைட்டில் வெளியே வந்துருச்சு. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த பேசஞ்சர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஃப்ளைட்டோட பின்பகுதிக்கு போயிட்டாங்க. இதனால ஃப்ளைட் வந்து பேலன்ஸ் ஆகலை. இதை கண்ட்ரோல் பண்ண முடியாத பைலட் இந்த ஃப்ளைட் ஒரு பில்டிங் மேலே மோதி வெடிச்சு செதறிடுச்சு. இதை ரெஸ்கியூ பண்ண வந்த டீம்ஸ் வந்து அந்த பில்டிங்கில் யாரும் இல்லை, யாரும் வசிக்கலை அப்படிங்கிறதுனால ஒரு ப்ராப்ளம் இல்லை. ஆனால் ஃப்ளைட்டில் பயணித்து 21 பேரில் 20 பேர் இறந்துட்டாங்க. ஒருத்தர் தான் சர்வே ஆனாங்க, முதலையும் சேர்த்தி தான். ஓகேங்களா? முதலையும் சர்வே ஆயிருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன ஆச்சுன்னா அந்த ரெஸ்கியூ டீம் என்ன பண்ணாங்க, முதலே கொன்னுட்டாங்க. ஓகேங்களா? இந்த ஃப்ளைட்டோட இன்வெஸ்டிகேஷன் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா கார்கோ செக்கில் வந்து சரியான மெஷர்மெண்ட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கார்கோ செக்னா என்னன்னா, இந்த ஃப்ளைட்டுக்கு வந்து ஒரு பொருளை நீங்கள் கொண்டு போனீங்கன்னா அந்த பொருளை நேரடியாக அந்த விமானத்துக்கு உங்களால் கொண்டு போக முடியாது. அதை செக் பண்ணி அதை பார்சல் பண்ணி ஃப்ளைட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு டீம் இருக்கும். அந்த டீமுக்கு பேர் தான் கார்கோ. ஓகேங்களா? இந்த கார்கோ செக்கில் வந்து புவர் மெஷர்மெண்ட்ஸ் இருக்குது, செக்யூரிட்டி ப்ரீச் நடந்திருக்கு, இதனால தான் இந்த விளைவுகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த பயனாளர் வந்து இந்த முதலையை கடத்தாங்கல்ல, இந்த பயனாளருக்கு சொந்த பந்தங்கள் யாரும் இல்லை அப்படிங்கிறதுனால எந்த இன்ஃபர்மேஷனும் தெரியல. இந்த ஃப்ளைட்டை ஆக்சிடென்ட் ஆகும்போது இந்த ஃப்ளைட்டில் பயணித்த பயனாளர்களோட பாடிஸை ஐடென்டிஃபை பண்ண முடியல அப்படின்ட்டு இருக்காங்க. இதனால என்ன ஆச்சு அப்படின்னா இந்த மூணு விஷயத்தினால ஒன்று பார்த்தீங்கன்னா கார்கோ செக் வந்து மெஷர்மெண்ட்ஸ் புவராக இருந்திருக்கு, செக்யூரிட்டி வந்து ப்ரீச் நடந்திருக்கு, ரெண்டாவது வந்து பேசஞ்சரோட அக்கௌண்டபிலிட்டி தெரியல. இது மூணு விஷயத்தினால அந்த ஊரில் வந்து காங்கோவோட ஏவியேஷன் சேஃப்டி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வந்து மாற்றி அமைச்சு ரொம்ப கிரிட்டிக்கலாக இப்போ வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ரெண்டாவது தரமான சம்பவத்தை பார்க்கலாமா?
நம்ம ஜியோ ரிலையன்ஸ் குரூப்ஸ் இருக்காங்களா, அம்பானி குரூப்ஸ், இவங்க ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. 18,000 அடி உயரத்தில் இருக்கிற ஒரு மலைத்தொடர் எதுதானே யோசிக்கிறீங்க? சியாச்சின். ஓகேங்களா? இராணுவ மலைத்தொடர். ஓகேங்களா? ஹை பேட்டில் ஃபீல்டு. அந்த இடத்துல வந்து 4G 5G சேவையை நிறுவிருக்காங்க. ஓகேங்களா? இதனால என்னென்ன லாபம்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய போர் வீரர்கள் அங்கே இருக்கிற லோக்கல் பீப்புள்ஸை வந்து ஈஸியாக கம்யூனிகேட் பண்ண முடியும். ஓகேங்களா? நாம் ஒரு மெசேஜ் அனுப்பணும் அப்படின்னா குறைந்த இடைவெளியில், அதாவது குறைந்த தாமதமான நேரத்தில் அவங்கள போய் ஈஸியாக ரீச் ஆகிடும். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட இராணுவ வீரர்கள் அவங்க குடும்பத்தோடு வந்து ஈஸியாக வந்து போய் பேச முடியும். ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து ஆக்சிஜன் குறைபாடு கம்மியாக இருக்குது. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரீம் வெதர் கண்டிஷன்ஸ் இருக்குது. நாங்கள் மிகுந்த சிரமப்பட்டு இந்த சேவையை நாங்கள் நிறுவியிருக்கோம் அப்படின்னு ரிலையன்ஸ் குரூப்ஸ் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த நியூஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.